வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய காலை சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அடமழை சீசனில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் எங்கள் ஊர் வந்து இருக்குது. பாருங்கள், இப்போயும் வந்து மழை வர மாதிரியே வந்து மேகமூட்டமாக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக ஒரே மழை. இப்போ தான் லைட்டாக விட்டுருக்கு. இப்போ திரும்ப வர்ற மாதிரி தான் இருக்குது. வெளி வேலை எல்லாமே வந்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ சாப்பாட்டுக்கு வந்து ஒலை வச்சிருக்கிறேன். ஒலை வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நான் போய் அரிசி கழுவிட்டு வந்துடுறேன். பாருங்க, எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச மாங்காய் இது வந்து பழுக்கிற பழம்னா பழுக்கிற டைமாக இருக்குது. அதனால் வந்து எங்கள் வீட்டு மரத்தில் இருக்க மாங்காய்லாம் வந்து கிளி குருவி எல்லாம் வந்து மரத்துலேயே வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. டெய்லியும் வந்து இது மாதிரி சாப்பிட்டுட்டு கீழே விழுந்துருது. இப்போ அதை தான் எடுத்துகிட்டு வந்தோம். உலையில அரிசி போட்டாச்சு. இப்போ சாப்பாடு வந்து வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வைக்க போகிறோன்னா, குழம்பு வைக்கல. இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் வச்சு கருவாடு தொக்கு, அப்புறம் வந்து ஒரு துவையல் அரைக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா டெய்லி வந்து குழம்பு சாம்பார் அப்படின்னு வச்சுக்கிட்டே இருந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் வச்சு கருவாடு வறுத்துக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதான் வந்து செய்ய போகிறோம். இப்போ அதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ண போகிறேன்.
பாருங்க, கலா ஒலை வச்சு அரிசி போட்டுட்டுச்சு. சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கு. சாப்பாடு வேகட்டும். அதுக்குள்ளே ரசம் ரெடி பண்ணிடலாம். ரசம் இன்றைக்கி வந்து திருக்க கருவாடு வறுவல் செய்ய போகிறோம். ரெண்டுக்கும் அதுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம். திருக்க கருவாடு சுத்தம் பண்ணுறதுக்கு வெந்நீர் அடுப்பில் போட்டுடலாம். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இன்றைக்கி வந்து திருக்க கருவாடு தான் வறுவல் செய்ய போகிறோம். இதை சுத்த அலசுறதுக்கு வந்து வெந்நீர் போட்டிருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், குச்சி மிட்டாய் மாதிரி இருக்குது பாருங்கள் கருவாடு.
நல்லா காய போட்டு வச்சுட்டோம்னாக்கா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம காயாமல் இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அப்படியே நொல நொலன்னு இருக்கும். இதை நல்லா காய வச்சுட்டோம். இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து உப்பு தான் அதிகமாக சேர்த்துருப்பாங்க இந்த கருவாடெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அதனால இந்த கருவாடெல்லாம் வறுத்திங்கன்னா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்காதீங்க. வெந்நீரில் வந்து ஒரு 4-5 டைம் நல்லா அலசிட்டு நம்ம அப்படியே வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் இடித்து நம்ம அப்படியே சேர்க்கணும். இதில் வந்து உப்பு மட்டும் நீங்கள் சேர்த்துடாதீங்க. உப்பு சேர்த்திங்கன்னா இதை சாப்பிடவே முடியாது, அந்தளவுக்கு உப்பு அதிகமாக இருக்கும். பாருங்கள், நம்ம கட் பண்ணுறப்பே பாருங்கள் அந்த உப்பு எப்படி நுணுங்கி கொட்டுது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உப்பு தான். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடை வந்து பச்சை தண்ணியில் வந்து ஒரு 2 டைம் அலசிட்டேன். இப்போ வெந்நீர் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த வெந்நீரில் வந்து நல்லா ஒரு 2 டைம் அலசி எடுத்துக்கலாம். இதில் உள்ள மண் உப்பு எல்லாமே இந்த வெந்நீரில் அலசினோம்னா உப்பெல்லாம் கம்மியாயிடும். நம்ம எப்படி தான் வெந்நீரில் அலசினா கூட நீங்கள் வந்து இதை வறுக்கிறப்போ வந்து உப்பே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கரண்டியால் போட்டு நல்லா அப்படியே வந்து அலசி எடுக்கணும். ஒரு சட்டியில் வெந்நீர் இருக்குது, இதுலேயும் சேர்த்து போட்டு 2 டைம் நல்லா அலசி எடுத்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். கறி மாதிரி இருக்குது. கறியை வத்தல் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது திருக்க கருவாடு. வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே 1 2 அரைச்சிட்டு வந்துடலாம்.
அக்கா வந்து வெளியில் கருவாடு வறுக்க போகிறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ரசம் வைக்க போகிறேன், தக்காளி ரசம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி அதிலே வந்து தக்காளி நல்லா கரைச்சி விட்டுட்டேன். அப்புறம் மஞ்சத்தூளும் இதிலே வந்து சேர்த்துட்டேன். இங்கே வந்து ஜீரகம், பூண்டு, மிளகு இதெல்லாம் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வந்து ரசம் தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிட்டு அது கூட வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் பொரிக்கலாமா? இப்போ அது கூட வந்து நம்ம இடித்து வச்சிருக்க பொருளையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ அது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தோம்னா தான் ரசம் வந்து நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கருவை விட்டுறாமல் சிம்லேயே வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுறலாம். எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி புளி எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். இதுலேயே வந்து நமக்கு ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டேன். அவ்வளோதான். லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ரசம் வந்து கொதி வர போகிறப்ப கொத்தமல்லி தழை சேர்த்துக்குவோம்.
எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சு பொருளை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு பச்சை வாசனை போச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். இருந்த வரேன். இது செம்மையாக இருக்குது, சட்னி மாதிரி இருக்குல்ல பாப்பா.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு சட்னி வைக்கிறதுக்கு பதிலாக அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சி கொஞ்சம் மிளகாத்தூள் கடுகு போட்டு தாளிச்சோம்னா இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணி பார்க்கணும்.
அதே மாதிரி தான் பண்ணணும்.
இது நல்லா இருக்கு பாரு பார்க்குறதுக்கு. பாப்பா இது கூட நம்ம திருக்க கருவாடு வந்து வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்குறோம், இதையும் சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். நல்லா கருவாடு வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கருவாடு வெந்து நல்லா உடஞ்சி வருதோ அந்த அளவுக்கு வந்து கருவாடு வந்து தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் உப்பே சேர்க்கல பாருங்க. உப்பு சேர்க்காம இருந்தாலும் உப்பு வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால தயவுசெய்து நீங்கள் வந்து இதில் உப்பெல்லாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க மறந்துட்டு. எந்த கருவாட்டில் உப்பு அதிகமாக இருக்கோ அந்த கருவாட்டில் வந்து நீங்கள் வந்து வறுவலோ குழம்போ எது செஞ்சாலும், குழம்பு செஞ்சீங்கன்னா உப்பை கம்மி பண்ணிவிடுங்க. வறுவல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து உப்பே சேர்க்காதீங்க. கருவாடு நல்லா வேகட்டும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து நல்லா கெட்டியான பதம் வந்தோன்னே காமிக்கிறோம்.
ரசம் வந்து நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ கொதிக்க போகுது. கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்குவோம்.
ரசம் வந்து கொதி வரப்போகுது. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரான தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம்.
சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது, இதை விளக்கிடலாம். கலா வந்து காலையில் பாத்திரம்லாம் விளக்கிட்டு இப்போ கொஞ்சம் பாத்திரம் கிடக்குது. இப்போ வேலை பார்த்த பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடக்குது. இப்போ இந்த பாத்திரத்தை விளக்கிடலாம். கலா வந்து கருவாடு வறுத்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து தேங்காய் துவையல் அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவ போகிறேன்.
கருவாடு வந்து பாருங்க, நம்ம தண்ணி சேர்த்துருந்தோம், தண்ணியெல்லாம் கொதிச்சு அப்படியே வந்து ட்ரையாக வந்துட்டு இருக்கு பாருங்க.
வாசம் கும்முன்னு இருக்கு பாப்பா.
இந்த மழைக்கு எதுக்கும் கருவாடு வாசனை செமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து திக்காக வரணும், ரொம்ப ட்ரை ஆகிடாமல் கொஞ்சம் சத சதன்னு வந்து இறக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, கருவாடு தொக்கு வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ரொம்ப ட்ரை ஆகாமல் இந்த மாதிரி வந்து சத சதன்னு இருக்கிறப்ப வந்து நம்ம இறக்கிட்டோம்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கருவாடு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம்.
தேங்காய் துவையலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், தேங்காய் வந்து 2 முடி திருவி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, ஒரு 4-5 பூண்டு எடுத்து உடச்சி வச்சுருக்கிறேன். இந்த நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி வச்சுருக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொரகொரப்பாக தேங்காய் துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆவி பறக்கும் சூடான சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். அது கூட கருவாடு தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இது தொக்குன்னு சொல்லலாம், வறுவலுன்னு சொல்லலாம். இந்த இவ்வளோண்டு இருந்தாலே போதும், ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தூரத்து பார்வையில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஊறுகாய் மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. அது கூட தேங்காய் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய காலை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கலா சொன்னது மாதிரியே செஞ்சிடுங்க.
இப்போ நாங்கள் வந்து சூடாக சாப்பாடு இருக்குது. இப்போ நாங்கள் போய் சுட சுட சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.